இல்ல இல்ல
என்னென்னு சொன்னாக்கா, வவுனியாவில் இப்போ நான் இது- இதுக்கு முதல் கிளிநொச்சி மாவட்ட தலைவியோட காய்ச்சினா,
ஓ
வவுனியா வந்து நூறாவது நாள் எட்ட போகுது. நாளைக்கு நாளைக்கு செய்ய போகிறான்.
ம்
நாளைக்கு நாளைக்கு நூறாவது நாள் வந்து செய்ய போகிறோம்.
நாளைக்கு. ஓ
ஆமாம், நாளைக்கு. இதுக்கு வந்து பொது அமைப்புகள் வந்து இவைகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க இல்லைன்னு சொல்லி அறிக்கை வந்து விட்டுருக்கீங்க.
ஆ
இந்த ஏற்கனவே கிளிநொச்சி மாவட்டத்துக்கு பொது அமைப்புகள் செஞ்சது தானேக்கா?
ஓமாமா.
அதே நேரம் இப்போ கிளிநொச்சியில் வந்து உண்மையாகவே வந்து எல்லாருமே ஒரு எழுச்சியை கொண்டு வந்து நல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வீதி மறியல் போராட்டம் அப்படி இப்படி செய்து ஒரு ஒரு ஜனாதிபதி லெவலுக்கு இப்போ போகிற அளவுக்கு வந்திருக்கு.
ம் ஓமா.
அஹ் அப்படி இருக்கும்போது வவுனியா மாவட்டத்தில் வந்து நூறாவது நாள் செய்யறதுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு திசை திருப்புற ஒரு இதாக வந்து கன பேர் எதிர்பார்க்க க- பார்க்குறாங்க.
எந்த அபிப்பிராயம் என்னண்டா தம்பி, இப்ப என்னன்னு சொன்னா நாங்கள் நூறாவது நாள் முதல் முதல் வந்தது கிளிநொச்சி.
ஆமாக்கா. ஆமாம்.
அப்ப அதுல நாங்கள் நூறாவது நாள் என்றதுக்கு அப்பால எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் என்ற அளவுல பெருமளவான சனத்தை திரட்டி நாங்க இதுக்கு ஒரு தீர்வு காணணும் என்ற நோக்கத்திலான் அந்த கிளிநொச்சிய சிவில் சமூக அமைப்புகள் என்று எல்லாரும் இணைஞ்சு எல்லா மாவட்ட காணாம போன உறவுகளும் சேர்ந்து அதை செய்த நாங்கள். அப்ப அதுல எங்களுக்கு ரெண்டு வேற ஆவாசம் தந்திருக்கு தானே இப்ப ஜனாதிபதியை சந்திக்கிறது.
ஆமாம்.
அப்ப ஜனாதிபதியா இந்த ரெண்டு வார ஆவாசத்துக்கு அவங்க ஒரு ஜனாதிபதியை சந்திக்க ஒரு முடிவு செல்லாமண்டு இருக்கிற சமயத்துல நாங்கள் இப்ப ஒரு முடிவை எதிர்பார்த்து கொண்டு அவர் ரெண்டு வார காலத்துக்கு அப்புறம் அவர் நாங்கள் எதிர்பார்த்த முடிவு அவருக்கு கிடைக்க இல்லைன்னா நாங்கள் அதை இன்னொரு பெரிய ஒரு அளவுல செய்யலாம்.
நிச்சயமாகும்.
இப்ப அவற்றை முடிவை எதிர்பார்த்து கொண்டு இருக்க நாங்கள் இடையில குழப்பி இதை பெரிய அளவுல செய்ய வலிக்கின்ற செய்ய வலிக்கின்றால் அது நாங்கள் கிளிநொச்சியில செய்ததுக்கு ஒரு பிரயோசனம் இல்லாம போயிடும்.
ஆமாம்.
இப்ப நாங்கள் இன்றைக்கு கூடி ஜனாதிபதியை சந்திக்க போற பதினைஞ்சு பேர் பேர் எட்டு மாவட்டத்திலையும் இருந்து பதினஞ்சு பேர் போக வேண்டி இருக்கு. அதுல சிவில் சமூக அமைப்பு, ஃபாதர்மார், லோயர்மார், மற்ற பாதிக்கப்பட்ட அம்மாக்கள் சொல்லி இன்றைக்கு பதினஞ்சு பேரை இனங்கண்டு அவைகள லிஸ்ட் ஜனாதிபதிக்கு அனுப்பியாச்சு.
ஓகே.
அப்படி இருக்க நாங்க நாளைக்கு இப்படி ஒரு திருப்பியும் ஒரு பெரிய அளவுல செய்தா இது ஒரு விளையாட்டு செயலா பாக்குற மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்.
எங்களுக்கு நூறாவது நாள்ன்றது அது பெரிய இது இல்லை. எங்களுக்கு தேவை தீர்வு.
ஆமாம்.
எங்களுக்கு நூறாவது நாளாண்டு பிறந்த நாள் கொண்டாண்ட மாதிரி நூறாவது நாளாண்டு கொண்டாட்டம் இல்லை. எங்களுக்கு கொண்டாட்டத்தை நாங்க எதிர்பார்க்க இல்லை. எங்களுக்கு தீர்வு இந்த இதுல கிடைக்கலன்னா இன்னொரு மாவட்டத்துல ஒரு நூறு நாள் வரைக்கும் அது நாங்க பெரிய அது வடக்கா இருந்தாலும் சரி கிழக்கா இருந்தாலும் சரி பெரிய அளவுல செய்வோம்.
ம். ம். அப்படி இருக்கலாம். அடுத்து இன்னொரு கேள்வி என்னன்னு சொன்னால், வவுனியா மாவட்டத்தில் வந்து சரியான சர்ச்சையாக வந்து இது போய்கொண்டிருக்குது. இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து வவுனியா வந்து ஒரு சர்ச்சையான பிரச்சனையாக போய்கொண்டிருக்கு. இது வந்து இது வந்து தலைவி ஜெயன்னு சொல்லி ஜெயவனிதா வந்து தன்னை தன்னைத்தானே தலைவியான்னு சொல்லி கொண்டும் எட்டு மாவட்ட இணைப்பாளர் ராஜா என்று சொல்லி கொண்டும் இருக்கிறேன். நாம் அதை விட அதை விட பணங்கள் க காசுகள் கொஞ்சம் எங்கேருந்து வருது, காசுகள் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படையில, வந்த காசுகள் கொடுக்கப்படையில, எங்கேருந்து காசுகள் வருது என்றால் சரியான பிரச்சனையாக போய்கொண்டிருக்குது.
ஆமாம். ம்.
சர்ச்சைனா சரியான சர்ச்சையாக போய்கொண்டிருக்குது.
ஆ. ஓம்.
அப்போ இப்படி கேட்கல, இவ தலைவி என்று உங்களோட சங்கத்தால் எட்டு மாவட்டம் கூடி இவ வவுனியா மாவட்ட தலைவியா இவ கொண்டு வந்ததா? அதே நேரம் ராஜாவை வந்து எட்டு மாவட்டத்தோட சங்க இணைப்பாளர் என்று சொல்லி உங்களோட சங்கம் சேர்ந்து இவ முடிவெடுத்த முடிவாக்கா?
இது எங்களுக்கு தெரியாது. ராஜா எட்டு மாவட்டத்தின் தலைவர் என்ற நீதியில எங்களை நான் அறிய இல்லை.
ஆமாம்.
எட்டு மாவட்டத்துக்கு உரிய தலைவர் ராஜான்றது. மற்ற ஜெயவனிதாவை அதுக்குள்ள ரெண்டு டீமா பிரிஞ்சிருக்காம். அந்த நீதியில எங்களுக்கு வவுனியாண்ட நிலப்பாட்டை எங்களுக்கு சொல்ல இல்லாம இருக்கு. இப்ப ஜெயவனிதாண்ட தலைமையில ஒரு டீம் இருக்கு, இன்னொரு தலைமையில ஒரு டீம் இருக்குது.
ம்.
அன்றைக்கு கூடி நாங்கள் அந்த கிளிநொச்சியில செய்ய போற ப்ரோக்ராமுக்கு ஜெயவனிதா வேறே இல்லை. அழைப்புதல் விட்டு நாங்கள் அந்த சந்திப்பு ஒரு செயல்பாட்டு குழு ஒன்று அமைச்சு இப்ப இந்த என்ன வேலை திட்டங்கள் செய்யணுமன்ற இதுக்கு அறிவிக்க வேறே இல்லை.
ஆஹா. அப்படி இருக்கா இவையில் வந்து இப்போ நூறாம் நாள் செய்யக்குள்ள வந்து உங்களோட ஆதரவு வேலு கிடைக்குமா?
என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எனக்கு எந்த நில நாங்கள நிலப்பாட்டை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறேன்.
ஆமாம்,
இதுதான் என்னன்னா, நாங்களும் போய் அதுல பங்கு பற்றுவோமாக இருந்தால்
நிச்சயம்.
அது வேற விதமா பார்க்கக்கூடியதா இருக்கும். அந்த நிலையில இந்த என்ன பொறுத்தவரையில எங்களோட பங்களிப்பு இல்லாம இருக்கு நாளைக்கு நாளைய நாளையில.
நன்றி நன்றி அக்கா. த- நன்றி அக்கா. என்னென்னு சொன்னால் இதை தான் வந்து எல்லாம் இப்போ ஒரு நாள் முதல் வந்து கிளிநொச்சி மாவட்ட தலைவரும் காய்ச்சா அவையிலும் தான் சொன்னோம். இதே கருத்து தான், ஒரு- ஒட்டுமொத்த ஒரு ஒரே கருத்து தான், உங்களோட கருத்தும் இருந்த ஒரே கருத்து தான். இப்போ ஜெயவனிதா வந்து இங்கே வந்து சரியான ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு போராட்டத்தை நடத்தி மேற்கொண்டு போறான்னு சொன்னால் இப்போ பொது அமைப்புகள் வந்து எல்லாருமே கண்ணோட்டமாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆஹ் இது பற்றி உங்களுக்கு கருத்து சொல்லுங்க. இப்போ ஜெயவனிதா என்ன செய்கிறா? இப்போ அவனோட அவட பிள்ளை வந்து இவ அஹ் முன்னுக்கு புறம்பான ரெண்டு மூணு கருத்துக்கள் முன் வச்சுக்கிறா. ஒன்று வந்து அஹ், தண்டை பிள்ளைய இஸ்க ஜனாதிபதியோட நின்றுன்னு சொல்லியும் காணாமல் போனு சொல்லியும் சொல்லிக்கிறா. அதே நேரத்தில் இன்னொரு கருத்து சொல்லிக்கிறா. ஆம், அஹ், எங்களுக்கு வந்து சொன்னா என்னன்னு சொன்னா தங்களையும் அஹ், பிள்ளைகளையும் வந்து ப- பத்து பேர் மொத்தமாக பத்து பேர் வந்து பவனில் கொண்டு வந்து ப கவசவானத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லியும் கவசம் வந்து ஓமந்த சோதனை சாவடியில் வந்து தங்கள் மூன்று பேரை தள்ளி விழுத்தி விட்டு மற்ற ஏழு பேரை கொண்டு போனது அதுலேயும் தண்டை பிள்ளையும் அடங்குறான்னு சொல்லியும் ஒரு கருத்தை முன் வச்சுக்கிறா.
ஆ ஆ
இதே நேரத்தில் அவங்களோட உறவினர் ஒரு ஆள் எங்களுக்கு என்ன எங்கள்கிட்ட ஆதாரபூர்வமாக இருக்குது அவரோட குரல் ரெக்கார்டோட.
ஆ
அதில் ஒரு ஒரு அவரோட உறவினரோ இல்லாட்டி அவரோட நண்பர்னு நினைக்கிறேன். அவர் சொல்லியிருக்கிறா வந்து இவரோட பிள்ளை வந்து விடுதலை புலிகளால் விடுதலை அமைப்பில் வந்து இணைஞ்சு செயற்பட்டேன்னு சொல்லியும் அந்த நேரத்தில் அவரோட மகள் காணாமல் போட்ட காணாமல் ஆக்கப்பட்டிருந்த ஆக்கப்பட்டிருப்பார் என்று சொல்லியும் அவ சொல்லியிருந்தா.
அந்த ஆதாரம் கிட்ட இருக்கு. இது பற்றி நீங்க உங்களோட கருத்து இருக்காக்கா? ஹலோ.
சிவில் சமூக அமைப்புல வேலை, சிவில் சமூக அமைப்பா இருக்கிறபடியா ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் அந்த ரீதியில அவ அவ எனக்கு ஒரு விவரம் தந்தபடி என்னட்ட வந்து அவ தகவல் தந்தது எப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்க அந்த முல்லைத்தீவு மாவட்டத்து ஃபுல்லா நான் தகவல் எடுத்தேன். நான் காணா போன தகவல் எடுக்க இவவும் கொண்டு அந்த தகவலும் படி இவட புள்ள ஓயல் படி ஓயல் படிச்சு கொண்டிருக்க வந்து எகத்தல பிடிச்சு கொண்டு போய் உம் அதுக்கு பிறகு இவாக்கு தொடர்பு இல்லாம போயிட்டு முள்ளிவாய்க்கால பிடிச்ச பிறகு இவாக்கு தொடர்பு இல்லையண்டும் தான் காணாம போன பதிவுல பதிஞ்சு தேடிக்கொண்டிருந்த வேண்டும். அதே நேரத்துல வந்து ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நோட்டீஸ்ல வந்து பிள்ளைய வந்து பிள்ளை இருக்குன்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னா அவ நோட்டீஸ் கிடைச்ச உடனே முதல் வந்து எனக்கு தான் போன் பண்ணினவ.
ஆ
போன் பண்ணி இப்படி நோட்டீஸ் கிடைச்சிருக்குது. ஏற்கனவே அவ எனக்கு நான் ஒரு போம் ரப்பினா அந்த போமோட அவட போட்டோக்களும் இணைக்கப்பட்டிருந்தது. அப்ப உடனே நோட்டீஸ் கிடைச்ச உடனே எனக்கு போன் பண்ணி நான் உடனே அவட வீட்டை போயிட்டு அந்த நோட்டீஸ் எடுத்துட்டு வந்தேன். நான் எடுத்துட்டு வந்து பார்த்தா அந்த போட்டோவும் அந்த பிள்ளையும் அது உண்மையில அவட பிள்ளை தான். அதை நான் உறுதிப்படுத்துவேன்.
ஓ ஆனா இப்ப இவ இவ சொல்றதுபடி தண்டை பிள்ளையை தான் கையளிக்க கையால ஓமந்தையா போய்
ஆஹ் இல்ல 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 கையளிக்கல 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 அவ எங்களுக்கு நான் ஒரு போம் ரப்பேக்க நாலு வருஷம் இப்ப நான் அவட்ட போம் ரப்பி போம் ரப்ப அவ சொல்லப்பட்ட விஷயம் ஓயல் எழு படிச்சு கொண்டிருந்த பிள்ளைய இயக்கம் பிடிச்சு கொண்டு போனன்றதான் அவட தகவல். அதுக்கு பிறகு இவருக்கும் பிள்ளைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. முள்ளிவாய்க்கால்ல கடைசியா கண்டனான்ற மட்டும்தான் அவட தகவல் ஒழிய மற்றபடி அவ வேற தகவல் இல்லை.
அப்ப இவ இங்க சொல்லி கொண்டிருக்கிற அந்த இது வந்து தவறான ஒரு தகவல் என்ன, பொய்யான தகவல் தான் சொல்லி.
ஓ இப்ப அவ கையளிச்சதுன்றது வைக்காது. கையளிக்கையில அவ விடுதலை புலியால பிடிச்சு கொண்டு போனது பிள்ளை ஓயல் படிச்சது. ஆஹ் அதே நேரத்துல வந்து கடைசி நேரத்துல பிள்ளைகள் வந்து பெற்றோர் தொடர்பு இல்லாம ராணுவத்திட்ட போய் சரணம் அடைஞ்சு பிள்ளைய கொண்டு போய் வயது குறைஞ்ச பிள்ளைய நீல படிக்க விட்ட இடத்துல ஜனாதிபதியோட நின்ற படம் என்றதுதான் எங்கட ஊதிப்பது.
அப்ப இவ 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 கொண்டு போய் பிள்ளைய கொடுக்கல என்ன?
இவங்க பிள்ளைய கொடுக்கல. அதே நேரம் தான் அந்த படத்துல நாலு பிள்ளைகள் இருக்கிற மூன்று பிள்ளைகள் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய பிள்ளைகள்.
ஆமாம். ஆஹா சரி அக்கா. ஏன்னா இவ வந்து இப்படித்தானே இப்படி இங்க இப்போ வவுனியா பொறுத்த வரைக்கும் வந்து இவட கருத்து வந்து தன் கையை வலி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோன்னு சொன்னா இப்போ நாங்கள் கொண்டு போய் நேரடியாக கொடுத்தேன்னு தானே.
அந்த நோட்டீஸ்ல நாலு பிள்ளை. ஆமா
ஓ அந்த ரீதியில வந்து இவ வந்து இதுக்குள்ள வந்து செயல்படா. இவ வந்து விடுதலை புலியால் அப்படின்னு சொன்னா விடுதலை புலிகள் இயக்கத்துல வந்து அவரோட மகள் வந்து சேர்ந்து இயங்கி இயங்கின படியால் தான் அந்த ரீதியில அவரோட மகள் வந்து இராணுவத்திடம் போயிருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அப்படிதான் உண்மை.
ஆமாம் ஓ உண்மை.
ஓ
ஆனா அவ பிள்ளை அங்கால போயிட்டு அந்த ஜனாதிபதியோட நிக்கிறதா அவட பிள்ளை தான். அதை உறுதிப்படுத்துவோம் நாங்க.
அதுவும் அதுவும் அது எல்லாருக்கும் தெரியும். அது உண்மையான கருத்து. ஆனா அதுல அதுலயும் ஒரு சின்ன தகவல் இருக்கு என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி வந்து இப்ப அவர் வந்து சுகாதார அமைச்சரா இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம்னு சொன்ன.
ஆமா எடுக்கப்பட்ட படமோ? ஓ சுகாதார அமைச்சர் இருக்க எடுக்கப்பட்ட படம்.
ஓ சுகாதார அமைச்சர் ஏன்னா அந்த ஸ்கூல் டையோட ஸ்கூல் டையோட இருக்கு என்ன.
அதான் ஏதோ ஒரு ஸ்கூல். ஓ ஆமாம், கையோட இருக்குதோ.
ஆமாம் ஆமாம். இப்போ அதான் இப்போ அதாவது இப்போ இவ வந்து காணாமல் இப்ப விடுதலை புலிகள் அமைப்புல இணைஞ்சிருந்ததுன்றது உண்மையான தகவல் எனக்கா?
ஒப்படைச்சதுன்றது இல்லையா, அது வடிவா எனக்கு தெரியுமோ?
இவ ஒப்படைக்கல. ஓ சரியா, நன்றி. நான் இதை வந்து ஒரு செய்தியை நாங்கள் பிரசுரிக்க பண்ணோம். என்னன்னு சொன்னால் வவுனியா வந்து ச பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் இந்த ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இதை வந்து திசை திருப்பாங்க. அதே நேரம் பல ஊடகங்களுக்கு எதிரான இவையில வந்து தகவல்கள் பிரசுரிச்சு கொண்டிருக்கு. இப்போ சில ஊடகங்கள் வந்து இவையில பொய்யான தகவல்களை வந்து இல்லாட்டி இவங்களோட இருக்கிற ஒரு சிலர் நடவடிக்கைகளை வந்து வெளிப்படையாக கொண்டு வந்து கொண்டிருக்கும் போது இவர் இந்த போராட்டம் நடத்துகிற என்ற ரீதியில வந்து இவைகள் வந்து பொய்யான தகவலையும் அந்த ஊடகங்களுக்கு எதிரான ஒரு தகவலையும் பெருசு இது வந்து பேட்டிகள் அடிச்சு கொண்டிருக்கிறோம் நாம்.
ஆமா. ம். ஆ ஆ ஆ.
இப்போ அந்த ரீதியில தானாக்கா நாங்கள் இதை இப்போ இதை ஒரு ஆய்வு ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ரீதியில் இப்போ நான் கிளிநொச்சி மாவட்ட தலைவியிடம் காய்ச்சினா இப்போ உங்கள்கிட்ட காய்ச்சா நான் நல்ல விஷயம் உங்கள்கிட்ட இந்த வந்த விஷயம் வந்து நல்ல உண்மையான விஷயம் வந்து இதை நாங்கள் ஒரு செய்தியை நாங்கள் பிரசுரிக்கிறோமாக்கா.
ஆமாம் ஆமாம். ம். ஆ சரி, ஓகே ஓகே ஓகே, நன்றி.
சரி அக்கா, ஓகே, நன்றி அக்கா. ஓகே.
மகிழ்ச்சி.